நல்லவர்கள் இறந்த உடனே சொர்க்கத்திற்கு போய்விடுவார்கள், தீயவர்கள் இறந்த உடனே நரகத்திற்கு போய்விடுவார்கள் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்றதை கேட்டிருப்போம். இதுல அகால மரணம் அடைந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சாலை விபத்திலேயோ இல்ல தற்கொலை செய்து கொண்டவர்களோ இல்ல ஏதோ ஒரு விபத்து காரணமாக இறப்பவர்களுடைய ஆத்மா எங்கே செல்லும்? சொர்க்கத்திற்கு செல்லுமா இல்ல நரகத்திற்கு செல்லுமா? இறப்பவர்களிலும் நல்லவர்கள் இருக்காங்க, தீயவர்கள் இருக்காங்க. இவர்களுடைய ஆத்மா நரகத்திற்கு செல்லுமா இல்ல சொர்க்கத்திற்கு செல்லுமா இல்ல எங்கேயும் செல்லாமல் பூமியிலே உலாவிக் கொண்டு இருக்குமா? இப்படி பல கேள்விகள் எல்லோருக்கும் எழுந்து கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட கேள்விகளுக்கான விடைகளை இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் இருந்தால் அவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. வாங்க, அகால மரணம் அடைந்தவர்களுடைய ஆத்மா எங்க செல்லும் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். மனிதன் அப்படின்னு உடனே பிறந்த உடனே இறப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்கதான் செய்யும். சில பேர் வந்து இந்த பூமியில அப்படியே வாழ்ந்துட முடியாது, என்னைக்கோ ஒரு நாள் மரணம் அப்படிங்கிறது விஷயம் வரும். ஆனா அந்த மரணம் சீக்கிரமே பல பேருக்கு வரும். விபத்துக்களால கார்ல போவோம், விபத்தாயிரும், இறந்துருவாங்க. ரயில்ல போவாங்க, விபத்துக்களை இறக்கக்கூடிய நபர்கள் நிறையா இருக்காங்க. இந்த மாதிரி விபத்துக்களாக பல மரணங்கள் நடக்கும். சில பேர் தற்கொலை செய்து கொள்வார்கள். இப்படி அவருடைய மரணங்களால அவங்களுடைய ஆத்மா எங்க செல்லும்? நரகத்திற்கு செல்லுமா சொர்க்கத்திற்கு செல்லுமா அப்படிங்கிற கேள்வி எழும்பும்போது அந்த ஆத்மா சாந்தமே அடையாதுங்க. சாந்தமே அடையாதனால அந்த ஆத்மா பூமியிலே உலாவிக் கொண்டு இருக்கும். இந்த ஆத்மா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம்னா மனிதனுடைய உடம்புல இருக்கிற வரைக்கும் அது வந்து ஜீவாத்மா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதே மனித உடலை விட்டு வெளியேறினாலும் எந்த விதமான ஆசைகள் இல்லாம ஒரு ஆத்மா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஆத்மா சூட்சம ஆத்மா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதிலே உடலை விட்டு வெளியேறின பின்னாடி அந்த ஆத்மா பல ஒரு வன்மம், ஒரு ஆசைகள், தீராத ஆசைகள், இப்படி பல எண்ணங்கள் இருக்கும் இருந்தா அந்த ஆத்மாவை ஆவி அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த விஷயம் நம்மளுடைய கருட புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆத்மாக்கள் என்ன செய்யும் அப்படின்னா, நல்ல ஆத்மாக்களா இருந்தா நேரா வந்து பீச்சு உலகம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பீச்சு உலகத்திற்கு சென்று விடும். இது வந்து வயதானவர்கள், அதாவது ஒரு பிரம்மா இருக்காரு பார்த்தீங்களா, பிரம்மா வந்து ஒவ்வொரு மனிதனுக்கு வந்து ஒரு வயது வந்து எழுதியிருப்பார். ஒரு மனிதன் பிறக்கும் போதே இவனுடைய விதிப்படி 85 வயசு வரைக்கும் இருக்கு. இந்த பூமியில இவன் 95 வயசு வரைக்கும் வாழ வேண்டியது இருக்கு. சில பேர் வந்து 55 வயசு வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரம்மா எழுதி விடுவார். அந்த பிரம்மா எழுதிய அந்த கணக்குப்படி அந்த மனிதனோ வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்து கரெக்டா 85 வயசு அவர் வந்து பிரம்மா வந்து விதிச்சிருக்காரு அப்படின்னா அந்த 85 வயசுல வயது முதிர்ந்து இறந்தா அவங்களுடைய ஆத்மா அப்படிங்கிறது வந்து பீச்சு உலகத்துக்கு செல்லும். அதாவது ஒரு சாந்தி அடைந்து இந்த பூமியை விட்டே வெளியேறிவிடும். அப்புறம் அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லி அங்கு பகுப்பாய்வு செய்து அவரை வந்து நரகத்திற்கு அனுப்புவதும் சொர்க்கத்துக்கு அனுப்புவதும் அதுக்கு அடுத்த கட்டம். இந்த 85 வயது பிரம்மா விதித்த அந்த வயதுக்கு முன்னாடியே ஒரு விபத்திலேயோ ஒரு தற்கொலையே செய்து கொண்டால் கண்டிப்பா வந்து அவங்க தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பூமியிலே உலாவிக் கொண்டிருப்பாங்க. அங்க அவங்க பீச்சு உலகத்திற்கோ இல்ல சொர்க்கத்திற்கோ இல்ல நரகத்திற்கோ செல்வதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. சரி, இங்கே பூமியில உலாவி கொண்டிருக்காங்களே அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும்ல, நிறைவேறாத ஆசைகள். அவங்களுக்கு வந்து பல காதல் இருக்கும், கோபம் இருக்கும், பசி இருக்கும், வன்மம் இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். இப்படி எல்லாமே இருந்து அவங்க வந்து பூமியில உலாவி கொண்டு இருப்பாங்க. இதனால என்னன்னா அவங்க ஒரு உடலை தேடுவாங்க, தன்னுடைய ஆசைகளை ஃபுல்லாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு உடல்ல போய் புகுந்துக்கிட்டு நம்ம அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்வோம் அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. சரி, தேடணுன்னே எல்லா பேருடைய உடல்களும் அவர்களுக்கு ஒத்துழைக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரு 100 பேர் அவர் வந்து தேடலாம். அந்த 100 பேர்ல அவங்க போய் அந்த உடல்ல சேர்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா அந்த உடலுக்கான பக்குவம் இருக்காது. இந்த ஆவி போய் சேர்வதற்கு அந்த உடல் வந்து ஒத்துழைக்காம இருக்கும். அதனால வந்து தனக்கு தேவையான உடலை தேடிக்கொண்டே இருக்கும். பல வருடங்களாகலாம், பல மாதங்களாகலாம், இல்ல நிறைவேறாம போகலாம் அந்த உடம்பு கிடைக்காதனால. இப்படி அந்த ஆவி வந்து பூமியில உலாவி கொண்டே இருந்தாலும் சில ஆவிகள் வந்து தனக்கு தேவையான உடல்கள் கிடைத்த உடனே அந்த உடலுக்குள்ள போயிட்டு தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றும். சில ஒரு ஆவிகள் வந்து நிறைவேறாமல் அப்படியே இருக்கும். அப்படியே இருந்தாலும் அது ஆவிகளாவே பூமியில் உலாவி விட்டு கடைசியில அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டது பார்த்தீங்களா பிரம்மா.
இன்னைக்கு வந்து 35 வயசுல ஒருத்தன் இறந்துட்டானா அவனுக்கு வந்து பிரம்மா வந்து 75 வயசு வரைக்கும் எழுதி வைத்திருக்கிறார் ஆயுட்காலம் அப்படின்னா, மீதி இருக்கிற 40 ஆண்டுகள் அவங்க வந்து பூமியில ஆவிகளாக தான் இருக்கணும். அந்த ஆவிக்கு 75 வயது ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா பூமியை விட்டு அவங்க வெளியேறியே ஆவாங்க. அவருடைய ஆத்மா அப்படிங்கிறது அப்போதான் சாந்தி அடையும் அப்படின்னு கருட புராணம் சொல்கிறது. அப்ப இறந்தவர்கள் எல்லோரும் வந்து நேர சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ செல்ல முடியாது. அதுவும் வந்து புராண விபத்துகளால் அகால மரணம் அடைந்தவர்கள் கண்டிப்பா அவங்க நல்லவராக இருந்தாலும் தீயவர்களாக இருந்தாலும் அவங்களுடைய ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் கீழே தான் இருந்தாலும், பூமியிலே உலாவிக் கொண்டு ஆவிகளாக தான் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கருட புராணம் வந்து சொல்கிறது.